what Thank are you جئے جئے اللہ اکبر رحماتوں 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 जिंदाबाद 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 தோழர்களே கடந்த நான்கு நாட்களாக இந்த தமிழ்நாடு சமூகத்தினுடைய ஊதிய உயர்வுக்காகவும் அவர்களுடைய பணியை நிரந்தரத்துக்காகவும் நம்முடைய மாநில தலைவர் தோழர் பாரதி அவர்கள் உண்ணாநிலை அரைப்போரை அந்த உண்ணாநிலை அரைப்போர் என்பது நாலு நாள்ல முடியுமா நினைக்கிறேன் எனக்கு ஒரே வருத்தமா இருந்தது இன்னொரு போராட்டம் ஜிம்கானா போராட்டம் நீண்ட நாள் இருக்கே இருந்தது இழுத்துடக் கூடாது என்ற வருத்தம் எனக்கு உட்கார்ந்து சொல்லும் பொழுது எனக்கு ஒரு வருத்தம் இருந்து ஆனால் இந்த போராட்டத்தை இவ்வளவு சீக்கிரமாக விரைவாக அரசுக்கு உணர்த்தியது உங்கள் கையிலே இருக்கிறது உங்களுடைய போராட்டம் அந்த பாரதி கண்ட புதுமை பெண்கள் நிறைய கட்சிகளை நாம பார்த்திருக்கோம் அந்த கட்சிகள் தவிர்க்க முடியாமல் எங்களை போன்ற சில நேரங்களில் சமரசம் செய்யக்கூடிய ஒரு சூழல் வெளிப்படையாக நான் சொல்றேன் ஆனால் இது போன்ற நேரங்களிலே தேர்தல் வரும் பொழுது சில முடிவு எடுப்போம் மக்களுக்கு பிரச்சனை என்றால் சாலையிலே அமர்வோம் அவர்களுக்கான போராட்டம் எடுப்போம் என்பதிலே உறுதியாக இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியை விடுதலை சிறிய கட்சியின் சார்பில் நான் நெஞ்சார வாழ்த்த கடமைப்படுகிறேன் போராட்டம் இருக்கின்ற முதல் நாளிலே இருந்து கட்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பாரதி எப்படி இருக்கிறார் பாரதி எப்படி இருக்கிறார் நான் யாரை தொடர்பு பேச வேண்டும் யாரிடத்திலே பேசினால் இந்த பிரச்சனை முடியும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார் நேற்று வரை கிருஷ்ணன் அவர்கள் பிரைமேஸ் எடுக்கவில்லை இங்க காலையில எங்க குறித்து சொன்னாரு கிருஷ்ணன் எங்க அவுட் ஆஃப் ரீச்ல வருது எங்க இருக்கான்னு தெரியல இன்னைக்கு எத்தனா நாள் நாலாவது நாள் நேற்று வேற மரிய நடந்திருக்கு அவர் டிவியில பாத்துருக்காரு மரிய நடந்திருக்கு பேப்பரை பார்த்தேன் இன்டர்வோ பார்த்தேன் செய்தி வந்திருக்குது எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டாரு நான் சொன்ன உடனே அவரை கூப்பிட்டு பேசுறேன் காலை எடுக்கல நான் வருமானு சொன்னாரு இப்ப எடுக்கிறாரு நான் பேசுறேன் பேசி உடனே பாரதி எப்படியாச்சும் மூச்சு கேட்டு சொல்லுங்க தலைவர் பேசுறதுக்கு முன்னாடி ராதா ராதாகிருஷ்ணனே தோழர்கிட்ட பேசி

போராட்டம் மீண்டும் தொடங்கிறது அந்த போராட்ட கட்சியின் விடுலைச் சிறுகை சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கலத்தில் என்றும் முழுவதும் மீண்டும் எட்டி தமிழர் சார்பிலும் விடுதலைச் சுத்த கட்சியின் சார்பிலும் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் இது போன்று முன்னாடிய அறக்குறை பாரதி தொடங்கக்கூடாது என்பதே என்னோட ஆசை

நகராட்சியே நாங்கள் சாலையில் இறங்கவில்லை என்று சொன்னால் போகும் அதே டைலாக பதினைஞ்சு பதினெட்டு வருஷம் நான் உலகிலே சொல்லிவிட்டு சென்னை மாநகராட்சியே என் தோழர்கள் சாலையில் இறங்கவில்லை என்று சொன்னால் நாரி போகும் முன் மாநகராட்சி